அனைத்து பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் இயக்கம் சார்பாகவும் குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா லீடர்ஷிப் குவாலிட்டி, அதாவது தலைமை பண்பு. இந்த தலைமை பண்பு நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம ஒரு குடும்ப தலைவியாகவும் இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலை பார்க்குற ஒரு பிஸ்னஸ் பண்ற இடத்துலையும் சரி, இல்லை வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஆன்மீகத்துல ஒரு முன்னேற்றம் அடையிருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் இந்த தலைமை பண்புங்கிறது நமக்கு முக்கியமான ஒண்ணு. இந்த குவாலிட்டியை நம்ம வளர்த்துக்கிடும் போது நம்ம வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம். இது வந்து ஆஹ் அதாவது ஒருத்தவங்க பின்னாடி ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த இதுக்கு கிடையாது. இப்ப நான் தான் தலைவி, எனக்கு பின்னாடி இருபது பேர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த இருபது பேரும் சேர்ந்து இணைந்து எல்லாரும் ஒரே சமமா இந்த இந்த குவாலிட்டியை கத்துக்கிட்டு சேர்ந்து செயல்படுறதுதான் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. இதுல வந்து ப பத்ரிஜி சொன்ன மாதிரிதான் இங்க வந்து மாஸ்டர்ஸ் சிஷ்யன் இந்த மாதிரி, அதாவது குரு சிஷ்யன் இந்த பாகுபாடு எதுவுமே கிடையாது, எல்லாருமே மாஸ்டர்ஸ் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரிதான் இங்க எல்லாருமே வந்து இந்த தலைவர்கள் ஆகலாம் அப்படிங்கிறதா. இந்த இதை தான் வந்து நம்ம குளோபல் புத்தாஸ்லையும் நமக்கு வந்து கத்துக்கிட்டு வர்றோம். எல்லாருக்குள்ளேயும் இந்த குவாலிட்டி இருக்குது. அதை நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம கிட்ட உள்ள அந்த தேவையில்லாத குணங்கள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு அந்த நல்ல குணங்களை நம்ம வளர்த்துக்கிடும் போது எல்லாருக்குள்ளேயும் அந்த தலைமை பண்புங்கிறது க இயல்பாகவே ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதா. ஏன்னா இந்த குணம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே இயல்பாவே இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுக்கிறாம தான் நம்ம வந்து ஆஹ் நம்ம சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம நமக்கு இப்ப இன்னைக்கு நிலைமையில இருக்கிற நிறைய பேர் ஆஹ் ஜெயிச்சிருக்காங்க வாழ்க்கையில. ஆஹ் நிறைய இது துறைகள்ல முன்னே முன்னிலையில இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பேரும் புகழோட ஒரு சினிமா துறையா இருந்தாலும் சரி, எல்லா துறைகளையும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல அவங்க முன்னேறி வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்க அந்த நெகட்டிவ் இதெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு தேவையான அந்த தலைமை பண்புக்கு தேவையான எல்லாத்தையும் அவங்க வளர்த்துக்கிட போய் தான் இன்னைக்கு அவங்க ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. இதே போல நம்மளும் நமக்குள்ள இருக்க தேவையில்லாத குணங்களை நீக்கிட்டு நல்ல விஷயங்களை உள்ள கொண்டு போகும்போது நம்மளும் கண்டிப்பா இந்த தலைமை பண்புக்கு தகுதியானவங்களா இருப்போம். அதுக்கு எல்லாருமே இணைஞ்சு நம்ம அந்த தலைமை பண்பை வளர்த்துக்கணும். இங்க வந்து பத்ரிஜி சொன்ன மாதிரி இங்க யாருமே வந்து ஆஹ் குரு சிஷ்யங்கிற மாதிரி இல்லாம எல்லாருக்குள்ளேயும் அந்த குணத்தை நம்ம வளர்த்து ஒரே நிலையில நம்ம பாகுபாடு இல்லாம நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆஹ் இதுக்கு வந்து திருவள்ளுவர் கூட ஒரு திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அதாவது ஒரு செயல்ல உள்ள நன்மையையும் தீமையையும் ஆராய்ந்து அவற்றிலுள்ள நன்மையை மட்டும் விரும்பும் நற்பண்பு உள்ளவனே நல்லதொரு தலைவனாக கொண்டாடப்படுவான் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் கூட சொல்றாரு. அதாவது எந்த செயல் செஞ்சாலும் அதுல வந்து நல்லது தீயதை அறிஞ்சு அதுல வந்து நல்ல விஷயத்த மட்டும் நமக்குள்ள செலுத்தி அதுல வந்து நம்ம முன்னேறி போறதுதான் இந்த தலைமை பண்புக்கான ஒரு நல்ல குவாலிட்டி அப்படிங்கிறது திருவள்ளுவர் கூட நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த தலைமை பண்புல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல இன்னைக்கு இந்த மூணு குவாலிட்டி பத்தி நம்ம பார்க்கலாம். அது வந்து இன்னைக்கு சகானா வந்து கான்ஃபிடன்ஸ், அதாவது தன்னம்பிக்கை பத்தியும், மதி மேம் வந்து க்ரௌத் மைண்ட் செட் வளர்ச்சி மனப்பான்மை பத்தியும், நான் வந்து கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல் பத்தியும் பேச போறோம். இப்ப சகானா நீங்க பேசலாம்.
Thank you Jayanthi ma'am, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து நான் தன்னம்பிக்கை கான்ஃபிடன்ஸ் பத்தி தான் வந்து நான் பேச போறேன். நம்ம கான்ஃபிடன்ஸ் வந்து பல்வேறு நடைமுறைகள் மூலமா வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உங்களோட பலம் என்ன அப்படிங்கிறத அங்கீகரிக்கணும். நம்ம கிட்ட என்ன திறமை இருக்கு, நம்ம எதுல சிறந்து இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து அதுல கவனத்தை செலுத்தி அதை வந்து நம்ம பில்ட் பண்ணலாம். அடுத்து வந்து செட்டிங் கோல்ஸ், அதாவது சின்ன சின்ன கோல்ஸ் ஃபர்ஸ்ட் யதார்த்தமான ஒரு கோல் செட் பண்ணி அதுல அச்சீவ் பண்ணி அந்த சக்சஸ் வந்து நம்மளால செலிப்ரேட் பண்ண முடியும். அடுத்து வந்து நமக்கிட்டே நம்ம அன்பா இருக்கணும். இப்போ நம்ம வீட்டுல இப்போ நம்ம பசங்க வந்து ஒரு காம்படிஷன் போறாங்க, இல்ல நம்ம வீட்டுல யாராச்சும் ஒரு பிசினஸ் லீடா இருக்காங்க, ஒரு தலைமை எடுக்க போறாங்க அப்படின்னா நம்ம ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுப்போம், உன்னால பண்ண முடியும், நீ நல்லா பண்ணுவ அப்படிங்கிற அதே அந்த மத்தவங்களுக்கு கொடுக்குற அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு நாமே வந்து கொடுக்கணும். நம்மளால அது பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ள கொடுக்கணும். அடுத்து வந்து மிஸ்டேக்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்க பழகணும். நம்ம கிட்ட என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு அதுல பாடங்கள்ல கத்துக்கிட்டு அதை ஃபியூச்சர்ல வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நல்ல நம்மளை சுத்தி உள்ள சரௌண்டிங் வந்து ஒரு பாசிட்டிவான பீப்புள் வந்து நம்ம அமைச்சுக்கணும். இப்போ நாம எப்படி நம்ம மத்தவங்க கிட்ட நீ நம்பிக்கையா இரு, நான் இது கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி அவங்க நாம ஒரு இதை லீடர்ஷிப்பா எடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு நம்பிக்கை தர மாதிரி ஆட்களை வந்து அந்த ஊக்கம் அளிக்கிற ஆட்களை வந்து நம்ம வந்து அமைச்சுக்கணும். அதே மாதிரி இப்ப நம்மளுக்கு எந்த ஒரு விஷயம் சேலஞ்சிங்கா இருக்கோ, அதாவது நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு விலகி இருக்கோம், அந்த அந்த சேலஞ்சிங்கான விஷயம் நம்ம எடுத்து பண்ணும்போது அதை நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா இன்னமும் நம்மளுக்கு வந்து அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னும் வளரும். அதே மாதிரி புதிய விஷயங்கள் வந்து முயற்சி பண்றதுக்கு அந்த ஓப்பன்னஸ் வந்து கொடுக்கணும். அந்த திறந்த மனப்பான்மை வந்து வளர்த்துக்கணும். ஒரு விஷயம் நம்ம பண்ண போறோம்னா அதுக்கு வில்லிங்னஸ் கொடுக்கும் போது அது கண் தன்னால அது வந்து நம்மளுக்கு நடக்கும். அதுல நம்மளுக்கு வந்து கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி கான்பிடன்ஸான மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஓப்பன் மைண்டடா இருப்பாங்க. அவங்க ரிஸ்க் எடுக்க வந்து அதை அந்த இதை ஏத்துப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப தீர்க்கமாவும் இருப்பாங்க. அதே மாதிரி மிஸ்டேக்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எப்பயுமே கத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க வளர்றதுக்கு. அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து ஏத்துப்பாங்க. இந்த மாதிரிதான் இருப்பாங்க கான்பிடென்டான மக்கள் வந்து. இந்த மாதிரி குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறது நம்மளை நாம இத இதெல்லாம் கத்துக்கிட்டு நம்மளும் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளை மாத்திக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம கிட்ட தன்னம்பிக்கை இல்லைன்னா அதனால ஏற்படுற பயத்தை எதிர்கொள்றதுக்கு நம்ம பயிற்சி பண்ணணும். ஒரு லீடர்ஷிப்க்கு வந்து முக்கியமான குவாலிட்டி அப்படிங்கிறது பார்த்தா அந்த கான்பிடன்ஸ் தான். அதுதான் அந்த லீடர்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் அந்த மெம்பர்ஸ்ல யார் பேசுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணணும். அவங்க கொடுக்குற ஃபீட்பேக் வந்து அது ஃபார்மலா இருந்தாலும் சரி, இன்ஃபார்மலா இருந்தாலும் சரி, அது மதிக்கணும். அந்த ஃபீட்பேக் தான் நம்மளை வளர்றதுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே இந்த கான்பிடென்டான மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு போல்ட் டெசிஷன் எடுப்பாங்க, அவங்க கிட்ட வந்து ட்ரஸ்ட்டை வந்து பில்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிதான் வந்து இருப்பாங்க. இப்ப என் லைஃப்லயே வந்து நான் எந்த இடத்துல கான்பிடென்டா இருந்திருக்கேன் அப்படின்னா, நான் காலேஜ் படிக்கும்போது சிங்கிங் காம்படிஷன் வந்து வருஷம் வருஷம் கலந்துப்பேன். ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த கால்லாம் நடுங்கும், அந்த பயம் பதட்டம்னு இருக்கும். எனக்குள்ள அந்த டூ மினிட்ஸ் வந்து அந்த என்னை நானே கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு அது வந்து நான் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும், அந்த கான்பிடென்ட் என் மேல எப்பயும் நான் வச்சிருப்பேன். ஃபைவ் இயர்ஸ் நான் இது பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஃபைவ் இயர்ஸும் நான் ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். அந்த ஒரு தடவை அந்த வாங்கின ப்ரைஸ்னாலதான் எனக்கு இன்னமும் நம்பிக்கை வந்துச்சு, நம்மளால பாட முடியும், நம்ம கண்டிப்பா ப்ரைஸ் வாங்குவோம் அப்படிங்கிற எனக்கு கான்பிடென்ட் எனக்குள்ள வளர்ந்துருச்சு. இந்த மாதிரிதான் என் லைஃப்லயும் நான் ப்ராக்டிஸ் பண்ணி வந்திருக்கேன் மாஸ்டர்ஸ். இதுதான் நான் கான்பிடன்ஸ் பத்தி நான் சொல்ல வந்த விஷயம். Thank you ma'am. Thank you masters.
Thank you Sahana, சூப்பரா சொன்னீங்க. கான்ஃபிடன்ஸ் பத்தி ரொம்ப நல்ல ஒரு புரிதல் கிடைச்சிச்சு. Thank you Sahana. Mathi ma'am, நீங்க பேசலாம் ma'am. Growth mind set.
Thank you Jayanthi ma'am. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து growth mind set அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி மனப்பான்மை பத்தி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வளர்ச்சி மனப்பான்மை அப்படின்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த growth mind set அப்படின்றது வந்து வெறும் பாசிட்டிவா நம்ம வந்து எப்போதும் திங்க் பண்ணிட்டு ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் அப்படின்றது மட்டும் இல்லாத, ஏற்கனவே கான்பிடென்ட்ல வந்து சஹானா சொன்ன மாதிரி லேர்னிங் ஃப்ரம் எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணணும். அப்பதான் என்னுடைய வளர்ச்சி வந்து அதிகமாகும். முதல் விஷயமா நான் வந்து என்னுடைய அனுபவத்துல இருந்து நிறைய விஷயத்த நான் லேர்ன் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏற்கனவே கான்பிடென்ட்க்கு அவங்க சொன்ன மாதிரி ஃபீட்பேக், அதாவது ஃபீட்பேக்கை எடுத்துக்கிட்டு அந்த ஃபீட்பேக்கை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான யுக்திகளை நான் பயன்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த growth mind செட்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி மனப்பான்மைக்கு கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தும் நான் லேர்ன் பண்ணிக்கணும், என்னுடைய மிஸ்டேக்ஸ்ல இருந்து நான் லேர்ன் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபீட்பேக் ஃபீட்பேக்ல இருந்து நான் வந்து ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப இம்ப்ரூவ் பண்ண பண்ண பண்ணதான் என்னுடைய அடுத்தடுத்த நிலைக்கு என்னால மூவ் பண்ண முடியும். அப்ப யுக்திகள் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த யுக்திகளை கையாளுறப்பதான் எந்த மாதிரி யுக்திகள்னா ஒரே மாதிரி இல்லாத வெவ்வேறு வெரைட்டி ஆஃப் யுக்திகள் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் கையாளுறப்ப அடுத்த நிலைக்கு என்னால போக முடியும். அதே மாதிரி இன்னொன்னு இதுல வந்து சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணணும்.
ஏற்கனவே கான்பிடென்ட்ல சஹானா மேம் சொன்ன மாதிரி சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தாதான் நம்ம க்ரோ ஆக முடியும் அப்படின்னு நிறைய எக்ஸாம்பிளோட நிறைய பேர் வந்து அவங்க கேஸ் ஸ்டடி எடுத்து அதுல வந்து யார் யாரெல்லாம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வராங்க, அதே மாதிரி சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்திருக்காங்க. ஸ்கூல்ல போய் கேஸ் ஸ்டடி எடுக்கிறப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இது ஒரு சேலஞ்சை கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அவங்க கொஞ்சம் யார் யாரெல்லாம் அந்த சேலஞ்சஸை ஏத்துக்கிறாங்களோ அவங்கள பிரிச்சு தனியா எடுத்திருக்காங்க. யார் யாரெல்லாம் முடியாதுன்றவங்களோ அவங்கள ஒரு பக்கம் வச்சிருக்காங்க. அந்த சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பிரெயின் வேவ்ஸை வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப அந்த அணுக்கள், பிரெயினுக்குள்ள இருக்கிற அணுக்கள் நியூரான்ஸ் வந்து அது வந்து ரொம்ப ஒரு பிரகாசமாகவும், அதாவது ஒரு நியூரான்ஸ்ல நிறைய சேஞ்சஸ், அந்த நியூரான்ஸ் வந்து நிறைய நியூரான்ஸ் எல்லாம் ஒரு கனெக்ட் ஆகுறத பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன், அந்த நியூரான்ஸ் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்கிறதையும் அவங்க வந்து பிரெயின் வேவ்ஸ் ஸ்டடியில பார்த்திருக்காங்க. இது வந்து வெளிப்படையா எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, ஐக்யூ எடுத்து செக் பண்ணி பாக்குறப்ப எந்தெந்த குழந்தைங்க எல்லாம் இந்த சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ கம்ஃபர்ட் ஜோனை விட்டு, சரி அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பயம் இல்லைன்னு இல்லை, பயம் இருந்தாலும் சரி இந்த சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கலாம், பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பீதி இருந்தாலும் சரி பரவாயில்ல நம்ம இதை என்னன்னு தான் பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஒரு குவாலிட்டியோட அவங்க போயிருக்காங்க. ஆஹ் போய் அவங்க வந்து இது இந்த விஷயத்த வந்து அக்செப்ட் பண்ணி செய்ய செய்ய அவங்க பிரெயின்ஸ்குள்ளேயும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு, அவங்க நிறைய புது விஷயமும் கத்துக்கிறாங்க, நிறைய யுக்திகளையும் கையாளுறாங்க. உம் அதே மாதிரி அவங்களுடைய பிரெயின் ரீடிங்கும் ரொம்ப பாசிட்டிவா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஐக்யூவை டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப எந்தெந்த குழந்தைகள் எல்லாம் இந்த மாதிரி சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணி ஓகே நான் வந்து பண்றேன் அப்படின்ட்டு வந்தாங்களோ அவங்க வந்து ஒரு ஆஹ் ஒரு நல்ல ஒரு ஐக்யூ லெவல்ல ரொம்ப புத்திசாலியா இருக்கிறதையும் செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்ப இந்த க்ரோத் மைண்ட் செட் அப்படின்றது வந்து நாம நிறைய விஷயத்த லேர்ன் பண்ணிக்கணும், அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணும். எதுனாலும் எந்த சேலஞ்சஸ் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தும் நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தும் வெளியில வரப்பதான் அந்த ரெடினஸ் ஓப்பன்னஸ் கொடுக்கறப்பதான் நாம நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் லேர்ன் பண்ணிக்க பண்ணிக்க தான் எந்த மாதிரியான யுக்திகளை பயன்படுத்தி நம்ம இன்னும் க்ரோ ஆக முடியும் அப்படின்ற இது எல்லா விஷயத்தையும் நம்மளால கத்துக்க முடியும். அதுதான் க்ரோத் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால இந்த விஷயங்களை எல்லாம் நாம ஃபாலோ பண்ணி நாமளும் நம்மளுடைய லைஃப்ல அடுத்தடுத்த நிலைக்கு நாம முன்னேறணும். அதுதான் இந்த growth mind set. Thank you friends.
Thank you Mathi ma'am, சூப்பராக சொன்னீங்க க்ரோத் மைண்ட் செட் பற்றி. ரொம்ப நன்றி மேம். இப்போ வந்து கிரியேட்டிவிட்டி பற்றி நான் சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஸ். அதாவது கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல். இன்னைக்கு வந்து கற்கால மனிதர்கள் இருந்து நம்ம பார்த்திருப்போம். அன்னைக்கு சிக்கிமுக்கு கற்களை உரசி கூட நெருப்பை பத்து கண்டுபிடிச்சாங்க. அதெல்லாம் எப்படின்னா அவங்க சிந்திக்கும் திறனாலதான் அன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு அவங்க எவ்வளவு யோசிச்சிருப்பாங்களோ, இன்னைக்கு நம்ம எவ்வளவு உலகம் மேம்பட்டு எவ்வளவோ பெரிய விஷயங்கள் சாதிச்சிருக்காங்க. எவ்வளோ சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, எழுத்தாளர் நிறைய பேர் வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்க சிந்திக்கும் ஆற்றல் வந்து அவங்க வந்து அதிகமா யூஸ் பண்ணதுனால, நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துறதுனால நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம இவ்வளவு பெருசா நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத விட, நம்ம குடும்பத்துல நம்மளுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு அந்த ஒரு சிந்திக்கும் ஆற்றலை நம்ம பயன்படுத்தி ஒரு சூட்சுமமான ஒரு சின்ன விஷயங்களை கூட நம்ம கண்டுபிடிச்சி ஒரு விழிப்புணர்வோட இருக்கும்போது நம்மளும் ந- நிறைய இதுல இருந்து வெளிவர முடியும். நமக்குள்ளேயும் நிறைய படைப்பாற்றல் இருக்குது. இது வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வயசானவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அவங்க நிலையில வந்து ஒவ்வொரு விஷயத்துல இருந்து அவங்க வெளிவர்றதுக்காக அவங்க சிந்திக்கும் ஆற்றலை வந்து மேம்படுத்தும் போது கண்டிப்பா அதுல இருந்து வெளிவர முடியும். அதுக்கு வந்து நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள்ல இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு, இந்த மைண்ட் கேம்குள்ள சிக்கிக்கிட்டு அதை பத்தியே குழப்பிக்கிட்டு நம்ம மூளையை தேவையில்லாத இதுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு இருக்கிறத விட, நம்ம வந்து நம்மளுக்கு தேவை எந்த விஷயத்துல நம்ம சிக்கி இருக்கோமோ, எந்த ப்ராப்ளத்துல நம்ம மாட்டிருக்கோமோ அதுல இருந்து வெளிவர்றதுக்கு வேற ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனைக்குள்ள போய் நம்ம சிந்திச்சு அதுல இருந்து கண்டிப்பா நம்ம வெளிவந்து நம்மளோட குடும்ப சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு புது புது விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுல ஒரு புதுசா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ஒரு இப்ப ஆன்மீகத்துல இருக்கோம்னா இதுல ஏதாவது ஒரு புதுசா நம்ம கொண்டு வந்து நம்ம எப்படி எப்படி நம்மளோட திறமைகளை வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிறத சிந்திக்கும் போது கண்டிப்பா நமக்குள்ள இருந்து புது புது விஷயங்கள் நம்ம கொண்டு வர முடியும். அது மூலியமா நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்க முடியும். நிறைய நம்ம எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு இதா பண்ணும்போது ஒரு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு கண்டிப்பா இந்த படைப்பாற்றலுங்கிறது கண்டிப்பா முக்கியமான ஒரு இது. இதை நம்ம வந்து கொண்டு வரும்போது நிறைய விஷயங்கள் கண்டு நம்ம அதாவது புத்தர் கூட இப்ப இன்னைக்கு வந்து ஒரு துன்பத்திற்கு காரணம் ஆசை அப்படின்னு அவர் சொன்னாருன்னா அவரும் அதுக்காக நிறைய சிந்திச்சிருப்பாரு. இது போலதான் நம்மளும் வந்து நம்ம வீட்டுல நடக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலும் புதுசு புதுசா சிந்திக்கும் போது நிறைய இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்க முடியும். அதனால கண்டிப்பா நம்மளும் வந்து இந்த கிரியேட்டிவிட்டிங்கிறத மேம்படுத்திக்கணும் மாஸ்டர்ஸ். ஆஹ் இதுதான் இன்னைக்கு நான் சொல்ல வரணும்னு நினைச்சது. Thank you masters. இது வந்து இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும்னு நம்ம நினைக்க வேண்டாம், எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பா இருக்குது. நம்ம நிறைய சிந்திக்கும் போது, அதாவது நல்ல விஷயங்களுக்கு சிந்திக்கும் போது நம்மளால கண்டிப்பா ஆஹ் புது புது விஷயங்களை கத் கண்டுபிடிக்க முடியும் நம்ம வீட்டு எல்லா இதுக்காகவும். ஆஹ் இதை தான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு வந்தேன். Thank you masters. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த இது வந்து ஆஹ்.
குளோபல் புத்தாஸ்ல வந்து இந்த இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம குரூப் குரூப்ஸ்ல எல்லாருமே சேர்ந்து இணைந்து இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியில நிறைய பண்புகள் இருக்குது. இன்னைக்கு நம்ம வந்து மூணு பண்புகள் தான் பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த இதுல நம்ம பார்க்கலாம். நீங்க யாரும் இதுக்கு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பா சேர்ந்து நம்ம எல்லாரும் இணைந்து இந்த இதை பத்தி நம்ம பேசலாம் மாஸ்டர்ஸ். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஷேர் பண்ணலாம். இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you masters.